பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப உருஷாய நமதாம் காமதேனவை யோகி குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் இப்பொழுது நாம் மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் இந்த குரு பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சித்திரை பதினெட்டாம் தேதி ஆங்கில தேதிக்கு மே ஒன்றாம் தேதி குருவானவர் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசம் பிரவேசமாகிறார் இப்போ இதுவரையிலும் மேஷத்தில் இருந்து அவர் தந்த பலன்கள் இப்போது ரிஷபம் வந்து அவர் பலனை தரப்போகிறார் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவர் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறார் என்பதை நாம் விரிவாக பார்க்க போகிறோம் குரு பொறுத்தவரையிலையும் குரு பயிற்சின்னு சொன்னாலே மக்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷங்க ஜோசியர்களை அங்கே ஒரு கோயில்லையோ இல்லை பொது இடங்கள்லையோ பார்க்கும்போது கூட ஐயா குரு பயிற்சி எனக்கு எப்படியா இருக்கும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாங்க ஏன்னா சனிப்பெயர்ச்சின்னால் ரொம்ப பயப்படுறாங்க இந்த குரு பயிற்சி அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருக்குது ரெண்டாவது கெடுதல் பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு நிலை அப்போ என் ஜா என் ராசிக்கு என்ன செய்யுங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறத நம்ம நிறைய இடங்களில் பார்க்க முடியுது குருவுக்கு பல பேர்கள் இருக்குங்க குருவுக்கு வந்து அந்தணன் பொன்னவன் இப்படி அதாவது குரு வந்து தேவகுரு அசுரகுருன்னு ரெண்டு இதுவாக இருக்குது இதில் வந்து தேவகுரு தான் குருவானவர் அசுரகுரு என்பது சுக்கர பகவான் இதில் ஏன் நம்ம அசுரகுருவை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இப்போது இந்த அசுரகுருனுடைய வீட்டில் தான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார் இந்த ஓராண்டு பலனை தரப்போகிறார் தேவகுருவானவர் அப்போ சுக்கருடைய வீட்டில் வந்து குரு வந்து உட்காந்து சஞ்சாரம் செஞ்சு பார்வை பலனும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த கலைஞர்கள் சுக்கருடைய ஆதிக்கும் நிறைந்த அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக விளங்கும் என்று சொல்லலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் குரு பொறுத்தவரையிலையும் இந்த ஒருவருடைய நம்ம ஜாதகத்தில் குரு இல்லாமல் போயிருந்தா குரு இருக்கும்போதே ஒரு சிலர் நம்ம ஒரு சில காலகட்டங்களில் ரொம்ப அவசைப்படுறோம் குரு இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க குரு இருக்கிற இடத்தையும் நல்லது செய்கிறார் பார்க்குற இடத்தையும் அஞ்சு ஏழு ஒம்பது அவருடைய பார்வை பார்க்குற இடத்தையும் நல்லது செய்கிறார் குரு பார்க்க கோடி நன்மைன்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் அதுபோல் இந்த குரு பகவான் கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு வரும்பொழுது நல்லதை செய்வார் எந்தெந்த இடங்களுக்கு வரும்பொழுது நல்லதை செய்வார் ஒரு ராசிக்கு ரெண்டாம் இடம் அஞ்சாமிடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் கோச்சார ரீதியாக சஞ்சாரம் இந்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்லதே செய்வார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது ஸ்தானபலம் இது வந்து என்னென்னா ஸ்தானபலம் சிறப்பாக அமைந்து இருக்கிற இடத்தையும் நல்லது பண்ணுவார் அப்போ மற்ற இடத்துல அவர் வந்து ஸ்தானபலம் இல்லை அப்போது பார்வை பலம் மட்டுமே அங்கே சிறப்பாக சோபிக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்ன குருவை வச்சு பார்க்கும் பொழுது இந்த ரிஷப லக்னத்துக்கு ரிஷபம் மற்றும் துலா லக்னத்துக்கு குரு நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட பா பார்க்கும் இடங்கள் நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஆதிபத்தியம் தாங்க முக்கியம் குரு வந்து எந்தெந்த வீட்டுக்கு ஆதிபத்தியமாக இருக்கிறார் இந்த ராசிக்கு அவர் எங்கே வந்து உட்கார்ந்துட்டுருக்கார் நல்லது செய்வாரா ஆனால் குரு அதாவது கெட்டவன் அதாவது குரு வந்து பார்த்தாலே வந்து கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேன்ற மாதிரி குரு நல்லது செஞ்சாலும் நிறைய செய்வார் கெடுதல்ங்கிறது கெடுதலுங்கிறது அளவுக்கு நிச்சயமாக இருக்காது அப்படின்னு நம்பலாம் உங்களை பொறுத்தவரைக்கும் இந்த ஓராண்டு எப்பேற்பட்ட பலன்களை வழங்க வாரி வழங்கப் போகிறது எந்தெந்த ராசிகளுக்கு பல அற்புதங்களை தரப்போகிறது எந்தெந்த ராசிகளுக்கு சுமாராக இருக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் பிலோ எப்படி இருக்கும் கொஞ்சம் அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம சொல்ல போகிறோம் அதே நேரத்தில் ஒரு குரு பகவானை வச்சு மட்டும் பலனை வந்து சொல்லிட முடியாதுங்க இந்த குரு பயிற்சி காலங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலையும் சிறப்பாக இருக்கும்போது தான் இது தூக்கிவிடும் கோச்சாரம் என்பது ஒரு முப்பது சதவீதம் தான் இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஓன் இப்போ மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ச சனி பகவான் பதினோராம் இடம் ராகுவோ நல்ல இடத்துல இருக்கார் குருவும் ரெண்டாம் இடத்துல இருக்கார் ஓன் இருக்கும் அள்ளி குவிக்கும் பா கோடீஸ்வர யோகம் குபேர யோகம்னு நம்ம சொல்கிறோன்னு சொன்னால் கடைசியில் அங்கே ஒன்றுமே இல்லைங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னு நீங்கள் கேட்கலாம் இது வந்து முப்பது சதவீதம் தான் எழுபது சதவீதம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினுடைய தசாபத்தி அடிப்படையில் இயங்கும் இந்த முப்பது சதவீதம் தான் கோல்சாரம் இன்னைக்கு இருக்கிற கிரகங்களுடைய நிலைகளை பற்றி நம்ம சொல்கிறது முப்பது சதவீதம் மட்டுமே அப்போது இந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை வாரி வழங்க போகிறான் எந்தெந்த ராசிகளுக்குன்னு பார்க்கலாமா வாங்க மீனராசி ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த குரு பகவான் தன்னுடைய ராசியை விட்டு மூலாம் இடத்துக்கு போயிருக்கிறார் இடம் என்பது முக்கால் சுபம் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில் அதாவது எழுபத்தஞ்சி சதவீதம் நல்லது செய்வார்னு அர்த்தம் ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்கிறார் அது ஆக்சுவலாக வந்து ஜோதிட ரீதியாக ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட இது வந்து மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்வதால் இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஏழரை செனி போய்ட்டுருக்கு பத்தொம்போது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் சுற்று ரெண்டா பத்தொம்போது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று இந்த ஏழரை சனி போனாலும் இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஓஹோன்னு இருக்கும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க சாதிக்க போக சாதிக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லலாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஏழாம் இடத்துல கேது இருந்துகிட்டு இருந்தார் இப்போ கேது இருக்கிறார் ஏழில் கேது இருந்து மீனராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள நல்ல சண்டை சச்சரவு பிரச்சனை பிரிவினை கோ சில பேர் வீட்டில் இருந்து பேசாமல் இருந்து காலத்தை ஓட்டினவங்களும் இருக்காங்க போலீ பஞ்சாயத்துன்னு போய் போலீஸ் ஸ்டேஷன் ஒம்போ வழக்குன்னு கோர்ட்டு வரைக்கும் போய் இருந்தவங்களும் இருப்பாங்க ஆனால் என்ன ஏசனி போயிட்டுருக்கு இல்லையா எல்லோரும் பிரிய முடியாது பெரியனும் இந்த தம்பதி பெரியனும்னால் அவங்க பிரிச்சிர பிரிய வேண்டியதுதானே ஆனால் எல்லாருக்கும் சண்டை வரும் யா பெரியணுன்ற ஒரு நிலை இருக்காது ச சண்டை சிச்சிடு வரது சகஜம் ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேது இருந்த போதிலும் குரு பார்வை இருக்கிறதால இந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்குறதால கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலகட்டம் ஒத்துரிக்கொத்திரி ஈகோ விட்டு கொடுத்து அன்னோன்னியமாக சந்தோஷமாக இருப்பீங்க திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு குரு பலன் வந்தாச்சா குரு பலன் வந்தாச்சு அப்போ திருமணத்துக்கான காலம் அப்போது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும் நண்பர்களால் நல்லதே நடக்கும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் மூலம் நன்மைகள் நடக்கும் கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும் நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எதிர் வீடு வீடு அக்கம் பக்கம் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது சந்தோஷமாக இருப்பீங்க இல்லைப்பா கடந்த வருஷம் ரொம்ப எல்லாரும் எதிர்பார்த்தாங்க எதை தொட்டாலும் சாக்கடிச்சிது இந்த ஆண்டு எல்லாமே நமக்கு அப்படிலாம் நல்லது நடக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு திருப்புமுனை ஏற்படும் இந்த டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது இது அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னா இப்போ பாக்கியம் ஈஸியாக கிடைக்கும் இல்லையா ஈஸி டு கெட் எதையும் போராடி ஜெயிக்கத்தாலே தானாக நடக்கையா இது நேர காலம் தான் தானால் நடக்கும்னு சொல்லுவாங்கள்ல பெரியவங்க அதுபோல் இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு எல்லாம் நல்லது தானாகவே நடக்கும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக உங்கள் ஜனகால ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட போய் காட்டுங்க வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் கிளம்புங்க அது உத்தியோகத்துக்காக இருக்கலாம் உயர்கல்விக்காக இருக்கலாம் இல்லை சொந்த தொழிலுக்காக இருக்கலாம் எதற்காக நீங்கள் சென்றாலும் சாதிக்கப் போகிறீர்கள் சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொல்லலாம் இல்லை நான் வந்து வெறுமனே வந்து ஒரு ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் போகிறேன் அதுக்கு போயிட்டு வாங்க நல்லது நடக்கும் ஆத்ம திருப்தி சந்தோஷம் இருக்கும் ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே உயர்கல்வி பெரிய இது வரைக்கும் படித்து சரியாக படிக்காமல் அதாவது இன்கம்ப்ளீட்டாக கூட இருந்திருக்கலாம் இப்போ இந்த காலகட்டம் உயர்கல்வி வந்து வெளிநாட்டு கல்வி கண்டிப்பாக நல்லாயிருக்கும் சிறப்பாக படித்து சக்ஸஸ் ஆகி வருவீங்க பாக்கிய நிறைவை பெறப்போகிறீர்கள் தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த குரு பகவான் தந்தையால் நல்லது நடக்கும் ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னா அது ஒன்பதாம் இடம் செவ்வாயினுடைய வீடு அப்போ ஒன்பதாம் இடம் என்பது அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும் யோக பாக்கியங்கள் கிடைக்கும் சொத்து வாங்கணும் மலை வாங்கணும் வீடு வாங்கணும் எல்லாம் பாக்கியமாக அமையும் இவ்வளோ நாளாக தேடு தேடும் தேடி மடியில் பணம் வச்சுருந்து கிடைக்கல நல்ல இடம் கிடைக்கல இன்னைக்கு பார்த்தா ஈஸியாக கிடைக்கிது அருமையான இடம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏன்னா ஒன்பதாம் இடம் செவ்வாயனுடைய வீடு சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம் அது அரசின் மூலமாகவோ வங்கிகளின் மூலமாகவோ தனியார் துறை மூலமாகவோ கடன் உதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்யலாம் தொழில் அபிவிருத்தி ஆகும் தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது அடுத்தது பதினோராம் இடம் அப்போது தொழிலில் ஆர்வம் காட்டுறீங்க இன்வால்மெண்ட்டாக போட போகிறீங்க அப்படின்னா காசு பணம் போட்டு வங்கியில் கடன் வாங்கி தொழிலை விரிவாக்க மாட்றீங்கன்னு சொன்னால் தொழில் வந்து வளர்ச்சி அடையத்தானே வரும் இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தானே போகுது அப்போது பதினோராம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையையும் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது தொடாததெல்லாம் கூட தொடங்க போகிறது எண்ணிய செயல் ஈடேற போகிறது லாபம் ரெட்டிப்பாக வரப்போகிறது கோடீஸ்வர யோகம் குபேர சம்பத்து என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் முதல் திருமணம் உதவி ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்குமா கண்டிப்பாக நல்லது நடக்கும் ஏன்னா இடம் குரு பார்வையில் இருக்கு அப்போ உங்களை பொறுத்தவரையிலையும் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் நல்ல முயற்சி உங்கள் ஸ்திரமான ஒரு திடமான முயற்சியில் ஈடுபட்டு சாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக சாதிப்பீங்க நண்பர்கள் இப்போ தனியாக தொழில் பண்ண முடியலன்னா கூட்டு கூட்டாளிகளை சேர்த்து கூட்டு தொழில் கூட செய்யலாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் சிறப்பாக அமையும் மற்றபடி பாக்கியமான ஒரு காலகட்டம் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது கூட்டு தொழில் சிறந்து விளங்க போகிறது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் பனிரெண்டில் சனி பகவான் இருக்கிறார் செலவினங்கள் சுபச்செலவும் அசுபச்செலவும் சேர்ந்தே வரும் ஏழ் ரச்சனியாக இருந்தாலும் பத்தொன்போது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் ஏழ் முதல் ரவுண்டு பத்தொம்போது வயசுக்கு மேலே இருக்க உங்களுக்கு செகண்ட் ரவுண்டாக இருக்கும் இதுதான் வாழ்க்கை இதுதான் பயணம் இதுதான் குடும்பம் இதுதான் வேலை இதுதான் தொழில் அப்படின்னு ஒரு ஸ்திர தன்மையை இந்த சனி பகவானும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பகவானும் குரு பயிற்சி ஆகி குரு பகவானும் உங்களுக்கு நல்லதே நடத்தப் போகிறார்கள் நல்லது செய்யப்போகிறது நிச்சயமாக இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் ஒரு வருடம் வெளிநாடு போகணும்னு நிறைவங்க தாராளமாக போகலாம் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம் அதாவது அந்நிய பொருளாதாரமும் வரும் தொழில் வந்து இன்னொரு பிராட்சி கூட ஓப்பன் பண்ணி கடகண்ணி விரிவாக்கம் பண்ணி நல்ல சம்பாத்தியம் நல்ல இரட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக பார்க்க போறீங்க கோடீஸ்வர யோகம் குபேர சம்பத்து கண்டிப்பாக கிடைக்கும் இந்த ராசி உங்களுக்கு ஏழரை இருந்தபோதிலும் இருந்த போதிலும் அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு பெருசாக இருக்காது குரு பகவான் உங்களுக்கு நிச்சயமாக அவருடைய கைங்கரியத்தால் நீங்கள் இந்த ஆண்டு சிறப்பாக சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கப் போகிறது நல்ல சம்பாத்தியம் சந்தோஷம் கிடைக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது நன்றி வாழ்க வளமுடன்